Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் கனமழை காரணமாக தற்போது 18 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar channel subscribe பண்ணிக்கோங்க. 18 மாவட்டத்தில் தற்போது கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அவசர ஆலோசனையாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியர்கள் காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு, அதே மாதிரி சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், கோவை, திண்டுக்கல், தேனி, நீலகிரி, கன்னியாகுமரி, அதே மாதிரி தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், நாகப்பட்டினம் இந்த 18 மாவட்டத்தில் இன்றைக்கி கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் சென்னைக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க. ரிமைனிங் டிஸ்ட்ரிக்டான விடுமுறை தொடர்பாக தற்போது ஆலோசனை நடைபெற்று வருகிறது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் ஹாலிடே பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே பள்ளி மாணவர்களுக்காக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை இந்தந்த மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி உடனடியாக செய்தி குறிப்பு வந்து வெளியிடணும். ரொம்ப நேரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் மற்ற மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம். ஸோ சைட் பை சைடு வந்து ஸ்டடீஸையும் வந்து பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே செகண்ட் மிட்டம் ஸ்டார்ட் ஆகும் போது ரெயின் ஹாலிடே ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரெயின் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சென்னையில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு விடுமுறை தான், அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை, அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. திருவள்ளூர்லேயும் விடுமுறை தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி மட்டும் 18 மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கனமழை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் மழையுடைய தீவிரம், மழை தாக்கத்தை பேஸ் பண்ணி இன்னும் சில மணி துளிகளில் இந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை வெளியிடுவாங்க. சரிங்களா? அப்படி அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து உங்கள் ஸ்டடியிலுமே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். கனமழை காரணமாக இன்றைக்கி 2 மாவட்டத்தில் தான் பள்ளி விடுமுறை கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் டிஸ்ட்ரிக்டான ஹாலிடே வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் வரணும்னா நம்ம Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ரெகுலர் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Thank you.